மாமியாரோட அக்கா வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். அவங்க வந்து இன்றைக்கி வந்து கிளம்புறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் ஸ்நாக்ஸ் எதனா செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பழம்பொரி தான் செஞ்சுருந்தேன். மாமியார் வந்து நல்லா பழுத்த நேந்திர வாழைப்பழமாக வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கரெக்டாக வந்து அது வந்து பழம்பொரிக்கு நல்லாவே செட் ஆகும். ஸோ வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நாத்தனார் செஞ்சுருந்தாங்க. அப்போ நான் எப்படி செஞ்சாங்கன்னு நான் பார்க்கவே இல்லை. ஆனால் வந்து முட்டையோட வெள்ளைக்கரு ஊற்றுனாங்க, அது மட்டும் நான் பார்த்தேன். ஸோ வந்து அவங்க பண்ண மாதிரி தான் நானும் செஞ்சுருந்தேன். ஆனால் இந்த பழம்பொரி ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஏன்னா பழம் வந்து நல்லா பழுத்துட்டு இருந்தது. மைதா மாவு கொஞ்சமாக வந்து சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து உப்பு, அதுக்கப்புறம் முட்டையோட வெள்ளைக்கரு, கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு பஜ்ஜி மாவுக்கு நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுவோம் அதே மாதிரி தான் மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த நேந்திர பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி மாவில் முக்கி அதுக்கப்புறம் சூடான எண்ணெயில் போட்டு வேக விட்டு எடுத்தால் சூப்பராக பழம்பொரி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.